அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் மற்றும் புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மகத்தான மக்கள் நலத்திட்டங்களையும் எண்ணற்ற சாதனைகளையும் எடுத்துரைத்து அ.இ.அ.தி.மு.க.வினர் முழுவீச்சில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளனர். கழக தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்டோர் வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சந்தித்து அ.இ.அ.தி.மு.க.வுக்கு பேராதரவு திரட்டி வருகின்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைக்கிணங்க கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி தேர்தலை முன்னிட்டு கழக தேர்தல் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் தவிட்டுப்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. அமைச்சர்கள் Thiru P. Thangamani, doctor V. Saroja உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் சாதனைகளை வீடு வீடாக சென்று எடுத்துரைத்து வாக்கு சேகரிப்பது, அ.இ.அ.தி.மு.க வேட்பாளரை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வது குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு வி. செந்தில் பாலாஜியை ஆதரித்து அத்தொகுதிக்கு உட்பட்ட காசிப்பாளையம் கிழக்கு வீதி, வடக்கு காலனி, தெற்கு காலனி, எல்லைமேடு, ஆனந்தபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் கழக நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தஞ்சை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாஞ்சிக்கோட்டை ஊராட்சியின் பல்வேறு நகர்களை உள்ளடக்கிய இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் சங்க ஒருங்கிணைப்பு கூட்டம் காவேரி நகரில் நடைபெற்றது. இதில் தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களான திரு ஆர். வைத்திலிங்கம் MP, அமைச்சர் டாக்டர் சி. விஜயபாஸ்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்புரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆர். வைத்திலிங்கம், மாணவ சமுதாயத்தினரின் முன்னேற்றத்திற்காக அயராது பாடுபடும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா விளையாட்டுத் துறையில் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் பல்வேறு சலுகைகளை அறிவித்துள்ளதாக பெருமிதத்துடன் குறிப்பிட்டார்.
அம்மா அவர்கள் விளையாட்டுத் துறையில் ஒலிம்பிக்கில் முதலிடம் பெற்றால் 2 கோடி ரூபாய் என்று அறிவித்த ஒரே முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா. வெள்ளி பதக்கம் பெற்றால் 1 கோடி என்று அறிவித்தார். சிறந்த வீரர்களுக்கு கல்பனா சாவ்லா விருது பட்டமும் 5 லட்சம் ரூபாய் நிதியும் கொடுக்கப்படும் என்று அறிவித்தார். கிராமப்புறத்து இளைஞர்களை தேர்ந்தெடுத்து பயிற்சி கொடுத்து விளையாட்டிலே அவர்கள் சிறந்த வீரர்களாக வருவதற்கு ஆங்காங்கே விளையாட்டு பள்ளிகள், விளையாட்டு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு விடுதிகள், இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
இதைத் தொடர்ந்து தஞ்சை வாடிவாசல் கடைத்தெரு, அந்தோணியார் கோயில் தெரு, ஆரோக்கிய மாதா தெரு, சின்னையா பாளையம் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு எம். ரெங்கசாமிக்கு ஆதரவாக தேர்தல் பொறுப்பாளர் திரு ஆர். வைத்திலிங்கம் MP மற்றும் கழக நிர்வாகிகள் வாக்கு சேகரித்தனர்.
தஞ்சை சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு எம். ரெங்கசாமியை ஆதரித்து தஞ்சை மாநகராட்சி 48வது வார்டுக்குட்பட்ட மருதம் நகர், புது வீட்டு வசதி வாரிய தெரு, சோழன் நகர், சத்யா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் அமைச்சர் திரு SP Velumani கழக தொண்டர்களுடன் வீடு வீடாக சென்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை எடுத்துரைத்து வாக்கு சேகரித்தார். சந்திரா நகர், வடக்கு வாசல், தெற்கு வாசல், பாளையம் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் தேர்தல் பொறுப்பாளரும் கழக பாசறை செயலாளருமான திரு ப. குமார் MP மற்றும் அமைச்சர்கள் திரு வெல்லமண்டி என். நடராஜன், எஸ். வளர்மதி, கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் வாக்கு சேகரித்தனர். கிருஷ்ணன் கோயில் தெரு, சிவன் கோயில் தெரு, புதுத்தெரு உள்ளிட்ட பகுதிகளில் அமைச்சர் திரு ஆர். துரைக்கண்ணு, நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் கழக நிர்வாகிகள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தஞ்சை மாநகராட்சி கோட்டை பகுதி 24, 25 மற்றும் 26வது வார்டுக்குட்பட்ட வரதராஜ பெருமாள் தெரு, சிந்தை தெரு, கோட்டை கடை வீதி உள்ளிட்ட இடங்களில் அமைச்சர் திரு ஜி. பாஸ்கரன், கழக வேட்பாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் கழக தொண்டர்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தஞ்சை சட்டமன்ற தொகுதி 47வது வார்டுக்குட்பட்ட விளார் ரோடு, அண்ணா நகர், அன்பு நகர், கலியபெருமாள் நகர் பகுதிகளில் அமைச்சர் திரு ஆர். காமராஜ் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பூக்குளம், வாய்க்கால் கரை தெரு, மேட்டுத்தெரு, கீழவீதி, கன்னிக்கோயில் வீதி உள்ளிட்ட பகுதிகளில் அமைச்சர் திரு OS Maniyan மற்றும் திரளான கழக நிர்வாகிகள் வாக்கு சேகரித்தனர். பாரம்பரிய இசைக்கருவிகள் முழங்க பிரச்சாரம் நடைபெற்றது. தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு எம். ரெங்கசாமியை ஆதரித்து நாஞ்சிக்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட மாதாக்கோட்டையில் உள்ள கழக தேர்தல் அலுவலகத்தில் பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் அமைச்சர் டாக்டர் சி. விஜயபாஸ்கர் மற்றும் கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக தஞ்சை மாநகராட்சிக்கு உட்பட்ட SMS நகர் இஸ்லாமிய பள்ளிவாசல் பகுதியில் அமைச்சர் டாக்டர் சி. விஜயபாஸ்கர் மற்றும் கழக தொண்டர்கள் இஸ்லாமிய பெருமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைக்கிணங்க மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி அவனியாபுரம் பகுதி கழக பூத் கமிட்டி நிர்வாகிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளரும் அமைச்சருமான திரு RB Udhayakumar தலைமையில் நடைபெற்றது. இதில் கழக வேட்பாளர் திரு AK போஸை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை வீடுகள் தோறும் எடுத்துச் சென்று கழக பணியாற்ற அறிவுறுத்தப்பட்டது. இதில் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அஇஅதிமுகவுக்கு தேசியவாத காங்கிரஸ் கட்சி ஆதரவு தெரிவித்துள்ளது. அஇஅதிமுக தேர்தல் பணி அலுவலகத்தில் கழக வேட்பாளர் திரு AK போஸை அக்கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் திரு மயில்சாமி சந்தித்து ஆதரவை தெரிவித்தார். இதில் அமைச்சர் திரு RB Udhayakumar மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு உட்பட்ட முகமதியர் நகர், வெள்ளாள தெரு, படையாட்டி தெரு உள்ளிட்ட பகுதிகளில் அமைச்சர் திரு பெஞ்சமின் வாக்கு சேகரித்தார். இதில் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நேதாஜி நகர், சுந்தர் நகர், சௌபாக்யா நகர் பகுதிகளில் அமைச்சர் திரு க. பாண்டியராஜன் மற்றும் கழக நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மக்கள் நலத்திட்டங்களை எடுத்துக் கூறி வாக்கு சேகரித்தனர். திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு உட்பட்ட கணேஷ் நகர், பாபு நகர், ஐராவத நல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் கழக நிர்வாகிகள் வாக்கு சேகரித்தனர். இதேபோல் பாரதிதாசன் நகர், மேட்டுத்தெரு உள்ளிட்ட பகுதிகளிலும் கழக நிர்வாகிகள் வாக்கு சேகரித்தனர். பெரிய ஆலங்குளம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கழக அரசின் சாதனைகளை விளக்கும் பிரசுரங்களை வழங்கி அ.இ.அ.தி.மு.க.வினர் வாக்கு சேகரித்தனர். புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு ஓம் சக்தி சேகரை ஆதரித்து தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களான அமைச்சர் திரு MC Sampath, திரு சே. செம்மலை MLA, அனைத்துலக MGR மன்ற துணை செயலாளர் திரு சொராத்தூர் இரா ராஜேந்திரன் ஆகியோர் 13வது வார்டுக்குட்பட்ட செல்லப்பெருமாள் கோயில் வீதி, கருணாகரன் பிள்ளை வீதி உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். இதில் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.